Yes, amen. உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோ, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ. இசையா உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோ, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ. ஆமென். கண்ணீரை துடைக்கிறவர், உங்க கரங்களை பிடித்து காலமெல்லாம் நடத்துகிற ஆண்டவர். இந்த வார்த்தை சொல்லி பாடலாமே. கண்ணீரை துடைத்து கரங்களை பிடித்து காலமெல்லாம் காத்து கொண்டீ. கண்ணீரை துடைத்து கரங்களை பிடித்து காலமெல்லாம் காத்து கொண்டீ. என்னை காலமெல்லாம் காத்து கொண்டீ. என்னை காலமெல்லாம் காத்து கொண்டீ. உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டேன், நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர். இசையா உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டே, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர். மகனாக மகளாக அப்பா என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தின் அதிகாரத்தை உங்களுக்கு எனக்கு தந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசப்பாவை நீங்க அப்பான்னு உரிமையை கூப்பிடலாம். ஆமென். மகனாக மகளாக அப்பா என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தீ. மகனாக மகளாக அப்பா என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தீ. அந்த உரிமையை எனக்கு தந்தீ. அந்த உரிமையை எனக்கு தந்தீ. உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டே, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ. சொல்லுங்க ஏசப்பாவை பார்த்து, உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டே, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல குருடர்களுக்கு சுகம் கொடுத்தார், செவிடர்கள் காதுகள் கேட்கும்படி செய்தார், நடக்க முடியாத பிறவி சப்பானிகளை நடக்க செய்தார். இந்த நாள் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆமென். குருடர்கள் பார்த்தார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், முடவர்கள் நடந்தார்கள். ஆமென். குருடர்கள் பார்த்தார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், முடவர்கள் நடந்தார்கள். ஐயா முடவர்கள் நடந்தார்கள். ஐயா முடவர்கள் நடந்தார்கள்.
உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோ, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ. இசையா உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோ, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ, நீர் ஒருபோதும் கைவிடவே மாட்டீ. ஒரே ஒரு சரணத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து பாட போகிறோம். மகனாக மகளாக அப்பா என்று அழைக்கிற உரிமையை ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு தந்திருக்கிறார். அவர் அப்பான்னு சொல்லி கூப்பிடலாம். வேற எந்த தெய்வத்தையும் கூப்பிட முடியாத நான் நினைக்கிறேன். ஏசப்பாவை மாத்திரம் தான் அப்பான்னு கூப்பிட முடியும். நீங்க உரிமையா கூப்பிடலாம். நீங்க யாராவும் இருக்கலாம். ஏசப்பாவோட பேரை இதுவரை கேட்டவங்களா இருக்கலாம், தேடாதவங்களா கூட இருக்கலாம். நீங்க உரிமை, ஏசப்பா எனக்கு சுகம் தாங்க, நீங்க அப்பான்னு அவரை கூப்பிட முடியும். எனக்கு ஒரு விடுதலை தாங்க ஏசப்பான்னு நீங்க அப்பான்னு சொல்லி கூப்பிடுங்க. அந்த உரிமை உங்களுக்கு ஏற்கனவே தந்துட்டார். ஆமே. அதை சொல்லி பாடலாமா? அந்த வார்த்தை சொல்லி எல்லாரும், மகனாக மகளாக அப்பா என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தீ. சொல்லுங்க, மகனாக மகளாக அப்பா என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தீர், அந்த உரிமையை எனக்கு தந்தீர், அந்த உரிமையை எனக்கு தந்தீர். உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோம், நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ. இசையா உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டே, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ. இசையா உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டே, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ, நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீ. ஆமென்.
ஹல்லேலூயா. இயேசு.